இப்போ இன்றைக்கு நாங்கள் என்னதுக்கு வந்துருக்கோம் சொல்லுங்க. கேக் வெட்டி செலிப்ரேஷன் செய்ய போகிறோம் தானே.
ஆயிரம் உறவுகளை வந்து எங்களை சேனலுக்கு சேர்த்துருக்கிறோம். ரொம்பவே சந்தோஷமான நாள். இந்த நாளை வந்து ஒரு சின்ன ஒரு கேக் கட் பண்ணி சின்ன ஒரு செலிப்ரேஷன் செய்யணும் பண்ணுறதுக்காக எங்களோட லட்சம் தம்பிரை கிட்ட வந்திருக்கிறோம். என்னண்ணா
ஓ, வெள்ளாவளி இருக்கிற நம்மளுடைய லக்ஷன் தம்பிரை வீட்டான் இன்றைக்கு நம்ம கேக்கை வெட்டி செலிப்ரேஷன் செய்ய போகிறோம்.
நீங்க
ஆ ஆ ஆ எடிட் பண்ணக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வந்தால் உடனே தட்டி பார்க்குறதா.
உடனே பார்க்குறேன்.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகி சுற்றி வா. நான் Ungalsako விது மற்றும்
Ungalsako Pathu மற்றும்
உங்கள் சகோ டீம்
Ungalsako team.
டீம், மற்றது Makkal nayagan டீம் வந்திருக்கிறாங்க.
வேணா.
என்ன என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால்
அங்கால டிஎம் வாசன்.
ஆ டிஎம் வாசன் அநேகமாக அவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கு வேணா
அங்கே டீம் வாசன் ஒரு சொல்லி வரணும்
யூடியூபர் மாமா இங்கே தான் இருக்காங்க உங்களுக்கு.
பாது
தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. எவர் தெரிஞ்சிருக்கும்.
டைம் கிடைக்கிற நேரம்
அண்ணா வந்து இன்றைக்கு ஃபஸ்ட் டைம் உங்கள் வீடியோ வர, மற்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் இருந்தாலும் Makkal nayagan சதீப் அண்ணா, சதீப் மக்கள் அப்படி சொல்கிறேன், சதீப் அண்ணான்னு ஒரு அன்பு என்ன.
ஓ சதி பண்ணா.
அதான்.
சரி, ஓகே. அண்ணா வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுருந்தோம். நாங்கள் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று செய்ய போகிறோம். இன்றைக்கு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தி ஓராவது நாள் ஒன் கே சப்ஸ்கிரைபரோட
ஓ
அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கலாம்.
ஆட்டோ
ஓ
அது நான் ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள வங்கி சப்ஸ்கிரைப் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர அதற்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கிறேன்
நன்றிகள். உங்களுடைய சப்போர்ட் எப்போ இருக்கும் வரைக்கும் வளர்ந்து கொண்டு போகலாம் அண்ணா.
கட்டாயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா? கண்டிப்பாக. ஓகே. மற்றது அண்ணா வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுருந்தேன், நாங்கள் இப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணா டக்குன்ற மாதிரி வந்துட்டார். வேலான்ற வார்த்தைக்கு இடம் வேலை அவருக்கு வந்துட்டு. ஸோ ரொம்ப நன்றி. கூப்பிட்டோன்னே வேலைன்னு சொல்ல மாதிரி வேலையில விட்டு தங்கி வேற ஒரு அமுது கூட இங்கே நின்றுட்டேன் நீங்கள்.
இதுல என்ன இருக்குது கடவுளே.
ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தார்
பெரிய பாடம் இன்றைக்கு செகண்ட் மெமோரியல்.
ஆ
இல்லை என்ன. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சிட்டால் இப்படி ஓடி வந்துட்டார் அண்ணா. ஸோ ஓகே, நன்றி. இருந்தாலும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது நாள், சரியா? ஒரு மாதம் என்ன, ஒரு மாதமும் ஒரு நாளும்
ஒரு மாதமும் ஒரு நாளும் இன்றைய நாளில் ஒரு ஸ்பெஷலான நாள் உண்டு. ஏன்னா அது
உண்மையிலே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்றது வெளியில் காட்டிக்கொள்ள இயலாது. ஏன்னு சொன்னால் அப்போ வந்து எவ்வளோ கஷ்டப்படணும் அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறன்றது. ஆயிரம் உறவுகளை வந்து எங்களை சேனலுக்கு சேர்த்துருக்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம்.
அந்த முப்பத்தி ஒரு நாளில் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் சேர்த்துருக்கிறோம். ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு என்ன சேர்த்த உண்டு.
ம்
அப்படி வந்து இவ்வளோ குயிக்காக வந்துட்டேன்றதுல பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். எல்லாருடைய சப்போர்ட் இதுக்கு முதலாக காரணம்னு சொன்னால் எல்லாருடைய சப்போர்ட். இந்த வீடியோ எங்கள் வீடியோ கொண்டையும் வந்து ஷேர் பண்ணவங்க, மற்றது எங்களை வீடியோ விரும்பி பார்த்தவங்க என்ன எல்லாரும் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து முதலாவது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளணும்.
ஓ கட்டாயம்.
ஏன்னா உங்களோட சப்போர்ட்டெல்லாம் இந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்து வந்ததுக்கான ஒரு காரணம் அது குயிக்கிற ஒரு சு குறுகிய ஒரு காலத்தில் என்ன இது.
குறுகிய காலத்தில்
மற்றது சொல்லிட்டு வந்து எங்களோட டீம் அண்ணாக்கள் இருக்கிறாங்க, அவங்களோட ஒரு மோட்டிவேஷன், அவங்களும் வந்து இதுக்கு ஒரு காரணம். ஏன்னு சொன்னால் அவங்க நிறைய வந்து இதுக்காக பாடுபட்டவங்க, அவங்களையும் முக்கியமாக சொல்லிக்கணும். மற்றது டிஎம்எஃப் ஹாசன், அவனையும் குறிப்பாக சொல்லணும். வேணா அவர் நிறைய வந்து மோட்டிவேஷன் பண்ணுவான். வீடியோ போடலன்ற டைம் பிந்தினாலும் கூட கோல் எடுத்து வந்து என்ன நண்பன் ஒரு வீடியோ
அவர்
உண்மை உண்மை.
போடலையா அப்படின்னு சொல்லி.
என்ன சொல்றாருன்னா சும்மா சொல்லல நீங்க.
சும்மா
நானும் வீடியோ பாக்குறேன்னா
இல்லை,
ஆ
இப்ப என்னன்னு சொன்னா ஆசன் வந்து டீமுக்குள்ள அப்படியே போயிட்டு அப்படியே மேலோட்டம் உள்ள போயிட்டு ஆ எல்லாம் சரியா இருக்கா நடக்கான்னு பார்த்துட்டு திரும்ப அப்படியே வெளியில வந்துருவாரு.
உண்மையான காரணம் ஓடிட்டு
ஓடிட்டு ஆ
மாதிரி ஏன்னா
எவ்வளோ பிரச்சனை மத்தியில் அந்த முதலாவது வீடியோ வாச நின்றுன்னு
ஓ
ம் லட்சம் சொல்லுங்க.
முதலாவது வீடியோ இந்த யூடியூப் சேனலோட.
அப்படி இல்லை, இப்போ அப்படி இல்லை. உண்மையிலேயே எங்களோட டீம்லேயே வந்து அதாவது என்ன ஒரு வீடியோ எடுக்க போகிறோம்னாலும் உடனே எங்களுக்கு வந்து இப்படி எடுங்க அப்படி எடுங்கன்னுலாம் சொல்கிறேன் எங்களுடைய ஜது அண்ணா.
தெரியும், அவன் என்ன போத்துற போறான்.
அவருக்கு வந்து இந்த இடத்த நன்றி அண்ணா, நன்றி.
ஆ ஓகே.
ம் கண்டிப்பாக உண்மையிலே வந்து முதலாவது வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆசன் சொன்னா மற்ற விதுட்டையும் சொல்லியிருந்தேன், யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆசன் முதலாவது சொன்ன காரணம் ஒரு கதையுமே இல்லை தொடங்கு என்ற அப்படின்னு சொல்லி அண்டைக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணதா என்ன பண்ணதோடய அது பெரிய ஒரு வளர்ச்சி.
உண்மை உண்மை.
அண்டை வீடியோ மட்டுமே முதலாவது வீடியோ பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வியூஸை கொடுத்துருந்தது என்ன, அது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி. உண்மையிலே ஒரு மறக்க முடியாத ஞாபகங்கள். அது என்ன இது என்ன சொல்ல போகிறேன் அதை பற்றி
இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்கள் சகோண்டு இப்போ பேர் வச்சதுக்கான காரணம் என்ன? இப்போ எல்லாரும் டீம் அப்படி ஒன்று சேர்ந்ததாலே இல்லை?
அப்படின்னு சொல்லி பார்த்து இல்லை, மற்றது எல்லாருடைய சகோதரமாக பய பயணிப்பு பண்ணுற மாதிரி.
உங்கள் ச
ஆ அப்படியா?
பயணிக்கணும் அந்த ஒரு காரணத்தினால்.
அதாவது எல்லாரும் வந்து ஒரு சகோதரம் தானே. இப்போ எங்களோட குறிக்கோளை வந்தோன்னா எல்லாரும் சகோதரமாக பய பயணிக்கணுன்றதுக்கான ஒரு காரணம்.
ஆ
முதலாவது வீடியோலாம் அதுக்குரிய காரணம் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ எதுக்காக அந்த பேர் வச்சு நான் அப்படி என்று சொல்லி முதலாவது வீடியோலையும் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆ
எல்லாரையும் வந்து இதில் வந்து என்னென்னு சொன்னால் தனிப்பட்ட ஆள் பயணிக்கிற ஒரு சேனல் கிடையாது. எல்லாரும் எல்லாரும் திறமையும் பயன்படுத்தி என்ன எல்லாரும் ஒன்றாவது பயணிக்கிற ஒரு கூட்டு பயணம் தானே என்ன.
ஓ உண்மை உண்மை.
கண்டிப்பாக ஒரு கூட்டு பயணம் பண்ணுறதால உங்கள் சகோ, அதாவது நாங்கள் வந்து உங்களுடைய சகோதரங்கள் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும் என்ன.
ஆயிரம் பேர் இருக்காங்க இப்போ உங்கள் சகோதரர்.
Ungalsako டீமோட சேர்த்து.
ஓகே, ரொம்பவே சந்தோஷமான நாள். இந்த நாளை வந்து ஒரு சின்ன ஒரு கேக் கட் பண்ணி சின்ன ஒரு செலிப்ரேஷன் செய்யணுன்றதுக்காக எங்களோட லட்சம் தம்பிரை கிட்ட வந்திருக்கிறோம் என்னண்ணா.
ஓ வெள்ளாவளி இருக்கிற நம்மளோட லக்ஷன் தம்பிர வீட்டான் இன்றைக்கு நம்ம கேக்கை வெட்டி செலிப்ரேஷன் செய்ய போகிறோம். வேணா பாது?
கண்டிப்பாக. ஓகே, உள்ளே போகலாமா?
உள்ள போவோம்.
ஓ போ.
நிறைய கேச்சிட்டோம், உள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க.
இந்த இன்றைக்கு கொஞ்சம் குறைவு தான். இன்றைக்கு கொஞ்சம் குறைவு.
என்னண்டா இப்போ நிறைய பேர் இருக்கிறோடியா கதைக்கு விடல அவனே. ஏற்கனவே நாங்கள் வரும்போது சொன்னேன், டேய் நிறைய கதைக்காத கதைக்காதன்னு எல்லாம் சொல்லி கத்தி காலில் விழுந்துதான்
ஆ
சரி, நான் இனி வந்து பிளாஸ்டர் எடுத்து வருவேன்.
ஆளை கொண்டு வந்தேன்.
நீங்கள் உரிக்கிற டைம் மட்டும் கதைப்பேன், ஒட்டி விட்டீங்க கதைக்க மாட்டேன்.
சரி ஓகே, உள்ளுக்கு போமா?
ஓகே, நான் சும்மா ஒரு ஃபன் என்ன, எல்லாம் ஃபன் தான்.
ஓ
ஆ
ஓகே வாங்க, இப்போ வந்து உள்ளுக்க போகலாம், போய் செலிப்ரேட் மற்றது லட்சம் தம்பி சந்திக்க போகிறோம் என்ன, அவர் ரியாக்ஷன் அப்படின்னு
ஓகே.
லக்ஷன் தம்பி நிற்கிறார் ஏரியா உள்ளுக்குள்ள இடையில.
பார்ப்போம்.
கூப்பிட்டு போங்க, நான் எடுக்கணும்.
லக்ஷன் தம்பி நிற்கிறாரா? நிற்கிறாரா லக்ஷன் தம்பி? வரவேற்பு பார்த்தீங்களா, முன்னுக்கு வந்து வரவேற்பு வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறார்.
ஆ
வாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்களா, நன்றிகள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்களா, முதலாவது வாழ்த்துக்கள். தம்பி வந்து பார்த்துட்டு இருக்கிறான் என்ன, தம்பி எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
ம்
முதலாவது வந்தவொடனே வாழ்த்துக்கலாம்.
எப்படி ரியாக்ஷன்? நல்ல சிவன், நல்ல சிவன்.
எப்படி இருக்கிறீங்க லட்சன்? நல்ல சுகம், நல்ல சுகம். ரெண்டு வீடியோ எடுத்ததா? வீடியோ எடுத்தா நேற்று போட்டீங்களா? ஒரு நாள் போட்டு நேற்று போட்டது பார்த்தேன்.
ஓ இன்னைக்கு எடுத்தாச்சா இன்னைக்கு ஷார்ட் வீடியோ போட போகிறோம்.
இன்றைக்கு எடுத்தாச்சு என்ன, இப்போ இன்றைக்கு இரவு போடுற வீடியோ.
நாங்கள் ஏர்லியாகவே கேள்விப்பட்டுட்டோம்.
நீங்கள் அப்படிலாம் இருக்கிறீங்க அப்ப?
என்ன லக்ஷன்?
ஓகே, ஆ எடுத்து வச்சிருக்கிறீங்களா? ஓகே, எப்படி போகுது யூடியூப் பயணம்?
ஐயோ வியூஸ் போகுது இல்லையா தம்பி? அப்படி இல்லை, நம்மளோட முயற்சி இருக்கும் வரைக்கும் நம்மளோட வியூஸ் வந்து கட்டாயம் வந்து கொண்டே இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம்.
சரியா? ஏன்னா நீங்கள் வியூஸ் நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்து முயற்சி செய்கிறீங்க, உங்களோட முயற்சி இருக்கும் வரைக்கும் உங்களுடைய வியூஸ் வந்து ஓடிக்கொண்டு தான் போகும். சரியானே? அது யூடியூப் வியூஸ்ன்றதை விட உங்களோட ஆதரவாளர் இன்னும் கூடும் உங்களுக்கு கண்டிப்பாக.
மற்றது
ஏன்னா உங்களோட முயற்சியை விடாமல் தொடர்ந்து பயணிச்சு கொண்டிருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி நம்ம பெரிய ஒரு லட்சம் பார்ப்போம். என்ன எங்களுக்கு இருக்கிற லட்சணம் பெரிய ஒரு லட்சம் நாங்கள் வந்து பார்ப்போம். ஆ கண்டிப்பாக
அவரு
இப்ப
கண்டிப்பாக.
லட்சியம் வந்து அடிக்கடி என்ன டவுட்னா உடனே எனக்கு மெசேஜ் பண்ணுவார், அண்ணா எனக்கு இந்த சாங் பண்ணுவேண்ணா, எந்த வீடியோ பார்க்குறானே இல்லை இந்த மியூசிக் நட் பண்ணிட்டேன் அண்ணா, இந்த மியூசிக் எனக்கு வேணும் உடனே உடனே நான் ஆளுக்கு அனுப்பி விடுறேன்.
ஆ ஆ
உண்மையில் நான் பார்த்த விஷயம் என்னென்னா, நாங்கள் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பெறாது அண்ணா, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள லட்சம் தம்பிர கமெண்ட் வரும் வீடியோ.
ம் என்னதுங்க அப்படிதான். நான் நைட் நைட்
நான் எதிர்பார்க்குறேன்
உண்மையா எல்லாரும் தான்
அதான் நைட்லேயும் நைட்டில் நான் வீடியோ போடுறேன்.
எல்லாரும் போகும்.
அதில் எங்கே ஒரு சின்ன ஒரு பிள்ளை அந்த கதைக்கிறதுல என்ன மிஸ்டேக் இருந்தாலும் அது உடனே உடனே அந்த இடத்த ஜோதிச்சு பாருங்க.
உடனே.
என்னென்னு சொன்னால் இப்போ இந்த தம்பியாக்கள் இந்த வயசுல எப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ நம்மளோட
அதான்
ம்
வயசுல அமரும், இப்போ இந்த தம்பியாக்கள் வயசுல நமக்கு டியூட்டி பண்ணாலே என்னென்னு தெரியாமல் இருந்தேன் நான்.
ஓ
நம்ம உண்மையா
இப்போ சாதாரணமாக அந்த பாட்டு பார்க்குறது அது எழுது அதை தான் தெரியும்.
உண்மையாதான்.
அதில் வீடியோ போடுறது
எத்தனை வயசு இப்போ லட்சனுக்கு?
இருபது இருபது
இருபது இருபது
இருபது என்ன? இருபது வயசு. எனக்கு இருபது வயசுல டியூட்டி பார்க்க மாட்டேன் தெரியும். வீடியோ எப்படி விளக்கம் இருக்கேன் உண்மையா தெரியாது.
அதை தான் சொல்கிறேன்.
நீ நீ என்ன யூடியூப்ல நான் வீடியோ முதலாவது வீடியோ போட்டுட்டோம்.
அடுத்தது லக்ஷன் தம்பிக்கு ஹீவத் டே வார வருஷம் எல்லாரும் சேர்ந்து நம்ம ஹீவத் டே
வார வருஷம் இல்லை,
பெரிய ஒரு ஏதாச்சும்
செலிப்ரேட் பண்ணணும்.
இந்த வருஷம் இந்த வருஷம் பதினோராம் பதினோராம் மாசம் இருபத்தி நாலாம் தேதி என்ன?
செலிப்ரேட் பண்ணுவோமே பதினொன்றாம் மாதம்,
ஓ இந்த வருஷம் இந்த வருஷம்
ஓ
அது பெரிய ஒரு செலிப்ரேஷன் செய்யணும் கண்டிப்பா. சரி தம்பி, சரியா செய்வோம்.
கட்டாயம் கட்டாயம்.
என்ன செய்யணும், செய்கிறோம் இல்லை செய்யணும், செய்வோம்.
இல்லை லட்சம் தான் இருக்கு. கேட்போம். இன்றைக்கு நாங்கள் என்னதுக்கு வந்துருக்கோம் சொல்லுங்க. பாப்போம். கேக் வெட்டி செலிப்ரேஷன் செய்ய போறோம் தானே? ஓகே,
என்னத்துக்கு என்னத்துக்கு கேக் விட்ட அப்புறம் ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு தம்பி எல்லாம்.
ஆயிரம் சப்ஸ்கிரைபர்.
மற்றது தம்பி முதலாக கண்டோனை கேட்ட விடயம் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன்னா தம்பி அப்டேட்லாம் இருக்கிறான் போல பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
ஓ ஓ
பார்க்குறீங்களா அங்கே வீடியோ எல்லாம் எல்லாம் பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு நாள் முதலாவது தம்பியோட கமெண்ட் தான் வருது. அதில் நான் கேட்கக்கூடாது இந்த கேள்வி, பார்க்குறதான்ற கேள்வி ஏறக்கூடாது, இப்படியான கேள்வி.
ஆ ஆ
ஏன்னா
நம்மளோட காணொலி பெஸ்ட்டுக்கு வந்தாலே முதலாவது கமெண்ட்டே லட்சம் தான். அது எத்தனை மணி ஆனாலும் சரியா, இரவு ரெண்டு மணி ஆனாலும் சரியா, மூணு மணி ஆனாலும் சரியா, லட்சம் தான் முதலாவது கமெண்ட் பண்ணுவான்.
பெஸ்ட் கமெண்ட்ன்ற பேரில் அவர் ரெக்கமெண்ட் இருக்கு.
என்ன?
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா
ஆ ஆ எடிட் பண்ணக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வந்தால் உடனே தட்டி பார்க்குறதா.
உடனே ஆட்டி பார்க்குறேன்.
பாத்தியா பாத்தியாடா பாசத்தை.
பார்த்தியா அப்படின்னு அப்படி பாசம் வேணும். இப்படியான பாசங்கள் இப்படியான ஒரு மனநிலை கிடைக்கிறார்கள் வந்து கஷ்டம் ரொம்பவே இல்லை.
ஆ அதான் அதான்
என்ன ஏன்னா தண்டை வேலையில தான் குறியா இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ
இருந்ததுன்றதுல வந்து தம்பி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் குறியா இருக்கு. ஆனால் தண்டை வேலையிலையும் தான் எடிட் பண்ணக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வந்தால் அதை தட்டி பார்த்து தான் எடிட் பண்ணுறதான்.
ம்
என்ன சொல்லக்குள்ள அந்த விஷயத்தை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு மேன்மையான விஷயம். என்ன உண்மையா தம்பி நீ வந்து நல்ல முயற்சி செஞ்சு ஒன்று உங்களுக்கு என்ன தேவை வேண்டாலும் அண்ணாக்களுக்கு அடிச்சு கேளு.
அதான் அதான்
சரியா? என்ன உதவி பண்ணணும், சதி பண்ண இருக்குது இல்லைண்டா இது வேணுமா?
அவர் உடனே மெசேஜ் போடுவார். உடனே வந்துட்டு லக்ஷன் மெசேஜ், நான் முக்கியமான மெசேஜ் எல்லாம் எல்லாத்தையும் உடனே பார்க்கணும் தான். இப்போ அவர் அந்த கதைச்சு போடுறது, இப்போ வாங்க நான் விட்டு வாங்க
ம்
ஓ வேளாண்.
நான் வேலை நமக்கு இப்போ நம்மளும் ஃபுல்லாக வந்து உள்ளே முடியாது இப்போ பக்கத்தில் இருந்தாலும்.
ம்
அப்போ ஏதாவது இந்த யூடியூப் சம்பந்தமான விடயங்கள் வேறு வேறு ஏதாவது வேலை சம்பந்தமான விடயங்கள் கேட்டாங்க உடனே
ம் கண்டிப்பா தம்பி என்ன வேணும்னு
ஓ சொல்லி விடுறேன்.
சொல்லி
சொன்னாலும்.
கேளுங்க சரியா?
தாண்டி போட்டு.
நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சரி, அண்ணாட்ட கேட்டாலும் சரி, இல்லை விதுட்ட கேட்டாலும், எங்களுக்கு கோல் அடிச்சாலும் சரி, யாருக்கு கோல் அடிச்சாலும் தம்பிக்கு என்ன சொன்னாலும் உடனே செஞ்சு தருவோம் கண்டிப்பாக.
இல்லை நீங்க பதினொன்னா கண்டிப்பா கோல் அடிங்க சரியா? அவர் தயாரா இருக்கிறார். ரெண்டு பேருக்குள்ள சொல்லி வந்தவர் சொல்லி இருந்தானே தானேடா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
இப்போ கேக் வெட்டுமா?
ஓகே ஓகே
கேக் வெட்டி செலிப்ரேஷன் செய்வோம்.
ஃபர்ஸ்ட் கேக் வெட்டுவோம் என்ன? சரி, என்ன சாப்பிட்டோம் முதலாவது? சோறு சாப்பிட்டோம்.
சரி சாப்பிட்டேனே. ஓகே.
இங்க வாங்க தம்பி.
மற்ற குட்டி எங்க ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாளுங்க?
இவர் தானே அவரு?
வாய்ஸ் ஓவரில் பது உண்மையாகவே
ஆ
இவர் இல்லையா?
ரியலாகவே கதைக்கிறாள்.
வேற என்ன?
இவரும் சரியான கதை,
ஓ இவர் இல்லை மத்தாள்
இவர் தான்.
இவரும் கதை தான்.
இவர் இல்லை.
அடுத்த இவரும் கதை தான்.
இவரும் கதை தான், கடுங்கதை.
ஆ
நான் பார்த்துருக்கேன்.
ஓ
வேற கிடங்க தானே?
இல்லை ஓ
மற்றாளுங்க
இவர் இவருக்கு அண்ணன் ஒரு ஆள் இருக்கார், அவர் தான் அதில் கொடுக்குற
ஆ
அவருங்க, அவரை கூப்பிடுறீங்களா?
லட்சம் இருபது யூடியூப் சேனலை வந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முழுமையான வீடியோ அதுக்குள்ள இருக்கண்டு.
வேறு கேட்கிறா? சரி, எத்தனை வயசு தம்பிக்கு?
ஓ
ஆறு வயதா?
லட்சம்
சப்ஸ்கிரைப்
ஏழு வயது.
வரும் வேணுமா?
லட்ச பிளாக் அதான் அதான்
அங்க போ, அங்க போ.
ஆ
முதல் முதல் ஓ இப்போ திரும்ப லட்சம் பிளாக் யூடியூப் சேனல் பாருங்க அப்படின்னு அந்த
படிக்க முடியும்.
ஓ
உங்களோட அண்ணன்
வாய்ஸ் கதை, அந்த கதை கொடுக்குற வந்து
அண்ணா கூப்பிட்டு
பொடியன் தம்பியோ?
ஒரு தம்பி தான், தம்பி தான்.
வாங்க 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 வாங்க.
எங்கப்பா தம்பி? உள்ளுக்கு நிற்கிறானா?
உள்ளுக்க நிற்கிறாரா?
ஓகே.
ஆ இந்த வராரு
இந்த வரேன் இந்த வரேன்.
ஆ
இவர் தான் அதுக்கு சொந்தக்காரால்.
இவர் வேற பார்த்தீங்க இப்பயும் வந்து
அதாவது இளம்.
கடுங்கதை.
ஒவ்வொரு வீடியோலையும் வந்து க மக்களை இதான் மக்களே அதான் மக்களே எல்லாத்தையும் காட்டி சொல்லுகிறார். வேற நான் ஃபுல்லாக பார்க்குறேன் நான் வீடியோ தம்பி.
அதான் இப்போ இந்த வயசுல எப்படின்னா நம்மளோட வயசுல வரக்குள்ள
நல்லா இருக்கு தம்பி. சரி, காய்க்கிறது நல்லா இருக்கு
சரி, பெரிய
சரி.
உண்மையிலே. பெரிய ஒரு இதாக தான் வந்து சரி.
ஒரு ஹை லெவல்ல இருப்பாராக்கும்.
இப்போ வந்து இருபது வயசு தம்பி வயசு, இப்போ லட்சம் தம்பி வயசு வரக்குள்ளே ஆளை வந்து பிடிக்கல. அப்படி ஒரு திறமையான ஆளை வந்து சேருவான்.
அதான் அதான்
ஏன்னா இப்போ எவ்வளோ எல்லா விஷயத்தையும் வந்து லட்சம் சொல்கிறத வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி காட்டுறது வந்து இதுதான் தம்பி, இதுதான் மக்களே மாமரம், இதான் மக்களே அந்த இடம், இதான் மக்களே அந்த
அதான் ஓ அதான் என்ன உள்ள
ஆ
இடம் சொல்லி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண வருவான் தம்பி.
ஓ அதான்
நல்லா இருக்கான். சரி, அதை விடக்கூடாது, ஃபுல்லாக செய்யும். வியூஸ் போகுது இல்லாத எல்லாம் யோசிக்கக்கூடாது. சரி, அதெல்லாம் வந்து சேரும். சரி, வந்து நம்ம கேக் போட்டோம் என்ன?
சரி சரி,
ஓ கேக் வெட்டும்.
ஓகே.
ஓகே.
ஒரு நிமிஷம். தம்பியோட பேர் என்ன?
அபினேஷ்.
தம்பியோட பேரையும் அறிமுகப்படுத்திக் கொள்வோம்.
அபினேஷ்.
எத்தனையாம் ஆண்டு
அபினேஷ்
அபினேஷ் என்ன எத்தனை வயசு
படிக்கிறீங்க?
ஆறு ஆறாம் ஆண்டு, பதினொரு
தம்பிக்கு?
ஆறாம் ஆண்டு என்ன?
பதினோரு வயசு.
பதினோரு வயசு.
பதினோரு வயசு.
அதாவது குட்டி வயசுல இப்படி ஒரு பேச்சு திறமை
பதினோரு வயசு.
பாத்தியா
இருந்தா ஒரு என்னன்னு சொல்றடா வியக்கணும்.
இந்த பதினோரு வயசுலடா நான் வந்து ஒரு வீடியோவில் உங்களை போனது கிடையாது. சரி, ஓகே, நம்ம கேக் ஓட்டுவோம் என்ன?
சரி கேக் வெட்டும் என்ன
ஓ
ஓகே வாங்க.
ஏண்டா
என்ன டைம் ஆகுது?
டைம் ஆகுது.
டைமா இருட்டு பிறகுள்ள கேக் வெட்டணும்.
ஆமா
ஓ
ஓகே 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 மகள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டேன் லக்ஷன் வீட்டுக்குள்ளே. என்ன லக்ஷன் வீட்டு வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்? லக்ஷன் கேக் வெட்ட போகிறோம்.
கேக் வெட்ட அப்புறம்.
எதுக்காக கேக் வெட்ட போகிறோம்? இந்த பின்னுக்கு என்ன one K subscriber celebration. தடை அதை உடை சரித்திரம் படை.
ஓ
கடும் மனுஷனா மாதிரி
சரி, தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா என்ற அந்த வாசகத்தோட முதலாவது வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரை பெற்றதுக்கான ஒரு பேனர். அவன் அவ்வளவுக்கு வந்து அண்ணா வேலையில் வேலையில் உள்ளவன். அதை மாதிரி அந்த வேலையை விட்டுட்டு நாங்கள் வீடியோ கூப்பிட்டோன்னே உடனே ஓடி வர ஒரு பர்சன், நாங்கள் மறக்க மாட்டோம் எப்பயும்.
அது முக்கியமா அந்த சமையல் வீடியோ கட்டாயம் வருவார் என்ன.
கட்டாயம் வருவார். அவர் தான் முதலாவது சமையல் வீடியோவில் ப்ளஸ் பாயிண்ட்.
அப்படி சொல்ல ஒரு வீடியோ பார்த்து கோல் அடிப்பானு நாளைக்கு.
சரி, ஓகே, இப்போ வந்து நமக்கு கேக்கை கட் பண்ணுவோம் என்ன?
ஓ ஓகே.
சரி டே, அடுத்து எது சொல்லல வெடி கொளுத்துறோம். இந்த இது வேணா பின்னால் இருக்காரு அது வேணா.
இல்ல இல்ல அதுக்கு அது கொஞ்சம்
ஜதுன்னா தயாரா
ஜது
கையில வச்சுக்காரு.
நிக்கிறான்.
நான் வடியும் வச்சிருக்கேன் பார்த்து கையில்.
அவர் தான் கொளுத்து ரெண்டு கையில வச்சுக்காரு பாருங்க.
ஓகே,
கொளுத்தோம் கொளுத்தோம்.
உடப்படாது.
சரி ஓகே. இப்போ வந்து என்னண்டா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கொடுத்தோமா?
ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டே Ungalsako.
ஐயோ
இவனுக்குள்ள ஏதோ ரகசியம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குள்ளேயும் பிறக்கிற பிறக்கிறன்றான், என்ன விளக்கம்னு தெரியல.
ஓ பிறகுற ஓ
கூடிய சீக்கிரம் தெரியும் உங்களுக்கு.
சரி ஓகே. இப்போ லட்சன் கையாலே.
என்னண்டா லட்சணம் எல்லாம் பட்டா போறோம்
ஓ இல்ல இல்ல
இல்ல
லட்சணம் போட்டோம். அதுதான் கூட கூப்பிட்டா வந்தாங்க.
லட்சன் வாங்க, லட்சன் வாங்க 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 ஓடியாங்க.
ஓடி ஓடி ஓடியா ஓடியா.
தம்பி கையெல்லாம் போட்ட போறேன்.
மூணு பேரும் சேர்ந்து வெட்டுங்க, மூணு பேரும் சேர்ந்து வெட்டுங்க.
தம்பியா மட்டும் போறீங்க வட்டுங்க.
ஓகே வா.
சரி எல்லாரும் மட்டுமா? தம்பி தம்பி மட்டும் அண்ணா கை
ஆ எல்லாரும் எல்லாரும்
தம்பியாக்கள் தம்பியாக்கள் சேர்ந்து
எப்படி
வா. அது பண்ணா.
Okay okay okay.
என்ன கை எப்படி
ஆ ஓகே.
ஓகே.
Happy
வா பிரவீன் எப்படி
Happy birthday.
birthday.
திரும்ப காப்பி வச்சிருவாங்க. அவங்களே கெடுப்பாங்க.
வட்டுங்க வட்டுங்க. லட்சம் தான் பட்டணும் வட்டுங்க. நீங்க பட்டணும்.
ஆ ஹாப்பி ஓகே. என்ன கேட்க முடியாது.
இது எதிர்பார்க்கல பாரு.
பயந்து பயந்து
பயந்துட்டா
இது என்னண்டா எனக்கு வச்ச வெடிமா இருந்தது தலையில.
டேய் பயந்துட்டா.
பாது லட்சம் நம்ம பேசுறது என்ன?
யார் தானே ஃபர்ஸ்ட் இது தான் தம்பி தான் தம்பி தான் ஃபர்ஸ்ட்.
தம்பியாக்கள் கொடுங்க. முன்னு முன்னுக்கு வாங்க தம்பியாக்கள், முன்னுக்கு போங்க.
ஓகே அங்க குட்டி தம்பி அங்கடே ஓடியா ஓடியா.
நம்மளோட குட்டி யூடியூபர் என்ன
ம்
வருங்கால குட்டி சுட்டி பிறகு கேக் ஊட்டி கொண்டிருக்கிறார்கள்.
சின்ன பேர் என்ன?
இவரு
அடுத்ததாக
டிஷான். வேறும் வந்து வளர்ந்து வர யூடியூபர்.
இந்தா. ஓகே. ம்
ஓகே அண்ணா இது வெட்டிடுங்க.
ஓ சதீப் அண்ணா நிக்கிறாரு. எங்க சத்தி எங்க?
அண்ணா
ஓகே ஐடிங்களா அடிக்கலாம்.
அடுத்து
கிஃப்ட் ஒன்று வாங்கி
ஓகே நன்றி.
வந்து எங்களுடைய ஆசை.
மன்னிச்சுக்கோ நண்பா, கிஃப்ட் எதுவும் வாங்கி தரல.
சரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
ம் அடுத்ததா வந்து இந்தாங்க.
பதுவுக்கு என்ன?
அடுத்ததா நீ அவ்வளோதையும் சாப்பிட்றாத, Ungalsako உறவுகளுக்கு இந்தாங்க சாப்பிட்டுக்கொள்ளுங்க.
ஓ
அங்கே பிரேரணா
என்னடா ஒன்னையும் காணல, சும்மா
இருக்கு ப்ரோ.
நீ தின்னு.
என்ன கடன் பெருசா போகுது.
ஜதுவண்ணாங்க ஜதுவண்ணா ஓடியா வா வா வா
வா வா வா.
ஜதுண்ணா வாங்க, ஜதுண்ணா
வாங்க.
ஓ நம்மட கேமராமேன் கொடுக்கும் முக்கியமா.
பரவாயில்ல வாங்க ஜதுண்ணா. ஓ
கேட்டேன் கேட்டேன்.
இப்போ இல்லை கேமரா உள்ளோட போகிறோங்க.
ஆ
அவங்க தான் முக்கியமா வேணும் இதுல.
முக்கியமா
இவர்தான் முக்கியமான ஆள் எங்களுடைய சேனல்ல.
ஓ சும்மா இதே அவன்
கேட்க சாப்பிடுங்க.
கேட்க தீட்டுங்க.
அவருக்கு அந்த பெருமை எல்லாம் பிடிக்காது, அதான் முக்கிய
என்ன பெருசா சாப்பிட்ற மாதிரி
ஓகே இது வேணா ஓடியா.
காரணம்.
விதுர உடன் பிறந்த சகோதரம் ரத்தம் எந்த ரத்தம் தானே பிளட்.
பிளட்.
என்ன?
ட்வின்ஸ் பாருங்க.
ஓகே
இப்போ என்னடா ஒரு ஆளை நான் மிஸ் பண்ணிட்டேன், அவரை கொடுக்க போகிறேன்.
தம்பி தம்பி இருக்கான். தம்பி கூட வச்சு
உனக்கு தான் முடியும் முதலாவது பிறவனானுங்க அவ்வளவு
இல்ல இல்ல அவன் டேய்
ஏ பிரியாணா தம்பியை விட்டுதீங்களாடா?
அவ்வளோமா.
தம்பி யாருடா விட்ட?
ம் ம்
தம்பி எல்லாரும் சேர்ந்து வரலாம்.
தம்பி பாதி விட்டு சாப்பிட்றான்.
ம் அது ஒரு வாய்.
என் பாவம்.
ஓகே தம்பி.
கேமராமேனுக்கு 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 விட்டோம்டா.
வெட்டி நான் வெட்டி வச்சிருந்தேன், எடுத்தீங்களா?
இவனோட ஒன்றையும் வைக்க மாட்டான் அண்ணா.
வாங்க போகப்படா.
லட்சணம் கொடுக்கலையா?
லட்சம் எங்க போறீங்க? அவரு
லட்சம்.
இந்த முதலாவது.
ஆ சரி சரி.
டேய் எனக்கு போயிட்டுடா
ஏய் பாத்து இது என்ன செலிப்ரேஷன் என்னது? செலிப்ரேட் பண்ணாம என்ன பண்றான்
என்ன நிக்காடா ஆடுதன் காமர்தான் நான் வந்துடுறேன்.
தம்பி? ஏய் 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 கேக்க ஐசிங்க மட்டும் எடுங்க, கேக்கு சாப்பிடுறது.
இல்ல இல்ல
தம்பி வாங்க, என்ன கேக்க கொண்டு வாங்கலாம்.
ம் உங்களுக்குமா நோமலா
பாவா இந்தா ஐசிங் பூச்சி விளையாடுறாங்களா? வாங்க இந்தா.
கிட்ட கூட கிட்ட கூட கிட்ட வேணாம் கிட்ட வேணாம்.
மூக்கெல்லாம் அடிச்சுடா. கடவுளே,
ஏய்
காணும் நான் பாவம் நான் பாவம் நான் இனி பாவம் நான் இனி பாவம்.
இந்த மேட்சுக்கு ஒத்து இருந்துரு.
அடே கண்ணை மூடியெல்லாம் கிடக்குடா.
சரி ஓகே காணும் தானே காணும் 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 காணும்.
ஓகே செலிப்ரேட் முடிஞ்சேனே.
இனி கேக்கு சாப்பிடலாம்.
அவ கேக்க கேக்க ஓடி சாப்பிடுன்னு
சரி.
அண்ணா லைட்டா ஆசைக்கா கணக்கு இல்லையா?
அதனால கை வச்சா
கணக்கு இல்லை கணக்கு இல்லை.
ஆ ஓகே ஆ ஓகே.
சரி லைட்டா. ஆ
சரி ஓகே.
லட்சம் தம்பி கணக்கு இல்லை. நோமலா நோமலா. ஆ இங்க கொஞ்சம் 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 கொஞ்சம். ஓகே
சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். உண்மையிலே சந்தோஷமான தருணங்கள்.
ம்
அப்போ தம்பி பது விது அப்போ ஆசன் ஆசன் இங்கே ஓடியாங்க.
தம்பி கேட்க கிடையாது.
ஓடியா ஓடியா.
எல்லாரும் யோசிப்பாங்க ஆரம்பத்தில் எப்படி.
ஆ அப்போ உண்மையிலே சந்தோஷமான ஒரு தருணங்கள். ஏன்னா அந்த ஃபீல்டில் இருக்கிறார்கள் தான் அதில் வலி விளங்கும் இந்த ஒரு இடத்துக்கு வாரது என்ன.
ம் கண்டிப்பாண்ணா.
கேட்டேன் கேட்டேன்.
அப்போ இன்னும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன ஆசன்?
சாப்பிட
அவ ஆசன் வந்து அடிக்கடி உங்களை பா பார்த்துட்டு பார்த்துட்டு போவார். சரி, ஆசன் ஆசன்
கவலையே படாதீங்க சரியா? நான் என்றைக்குமே வந்து உங்ககிட்ட இருப்பேன் பாருங்க.
சாப்பிடுறா தின்றானா அவனுக்கு.
அதான் ஆசன் கதையை கேட்டு நல்லபடியா செஞ்சு.
இந்தா பக்கெட்டு பக்கெட்டு இந்தா
இல்லை அவர் அட்வைஸ் எப்பயும் இருக்கேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட நான் கேட்குற விஷயம், உங்களை எவ்வளோ என்ன எங்கள் பிள்ளை விட்டால் கூட, எது சின்ன பிள்ளை இருந்தால் கூட சொல்லணும் சொல்லி எனக்கு
கண்டிப்பா.
அவனை எடுத்துருவான்.
திருத்தணும் வேணாம்.
என்னடா இப்போ அண்ணாவை பொறுத்தளவுலடா கிட்டத்தட்ட இப்போ எத்தனை மூணு வருஷத்துக்கு கூட இல்லை ஸ்டார்ட்
அம்மா குடுறா.
ஓ
பண்ணி. ஓ அதாவது முதல் ஸ்டார்ட் பண்ணி அது கொஞ்சம் என்னன்னு சொல்கிறேன் மொனிடேஷன் அப்ளை பண்ணி கொஞ்சம் இஷ்யூ ஆகினது
நான் கொஞ்சம் கண்ணை மூடி திணிக்கண்ணா.
பிரச்சனையா பிரச்சனையா வீடியோ போட முடியாம.
என்ன பிரச்சனை ஆகுது. ஆனால் அதே மாதிரி பிறகு நார்மலாக எல்லாம் சரியாக வந்து இப்போ ரெண்டாவது சேனல் இப்போ ரன் பண்ணி கொண்டு இருக்காரு. அதுவும் ரெண்டு மொனிடேஷன் அப்ளை பண்ணி. ஏன்னா ஓகே.
இப்போ என்ன சொல்ல வாரம்டா நாங்கள் இதுலேருந்து எங்களுக்கு அந்த மோட்டிவேஷனாக இருக்கிற வந்து நம்மளுடைய அண்ணா.
ஆ
என்ன விடாமுயற்சி பாருங்க, முதல்ல ஆரம்பிச்சு அப்பயும் தளர்ந்து போகல அவர், மறுபடியும் திருப்பி எழுந்து ஓடி வந்துருக்கு இப்போ வந்து சக்ஸஸாக போய் கொண்டிருக்காரு.
ஓ
அவரை பார்த்து தான் நாங்கள்
உண்மையிலே கதைகளில் நிறைய பேர் சொல்றாங்க அந்த விஷயத்த. என்னடா தம்பியாக எல்லாம் வந்து கூட இருந்ததால் ஆரம்பத்துல இருந்து கூட இருந்ததால அவங்களுக்கு தெரியும்.
ஓ
ம்
ஒரு வருஷத்துக்கு மேல ஒன்றரை வருஷத்துக்கிட்ட வீடியோ போட இல்லாம போயிட்டுது யூடியூப்ல.
ம்
அப்ப என்னடாப்பா செய்யற, இஞ்சால பக்கம் உதவிகளும் மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு ஒரு எண்ணத்துக்கு வந்த நாம என்ன கடவுள் நமக்கு பார்த்து இப்படி ஒரு தாரானே மற்றாக்கெல்லாம் செய்து போல கடும் கவலை வரும்.
ஓ
பாரு மற்றாக்கெல்லாம் செய்யறாங்க உதவி செய்யறாங்க போயிட்டு அப்ப நம்மளும் செய்யலாமே அப்படின்ற மாதிரி இருந்தேன். திரும்ப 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 ஆசனுக்கு தெரியும் ஏன்னா கடவுள்.
உண்மையா உண்மையா அஞ்சு இதுல வந்து இப்போ அண்ணாட கதையை சொல்ல போகணும்டா, இந்த வாழ்க்கை வரலாறு இப்போ பெருசா சொல்லி விடுவோம், தனி வீடியோ போடலாம்.
ஓ ஓ
வெறுத்து இப்போ மக்கள் வந்து நிறைய பேர் கதைக்கிற ஆ யூடியூப் செஞ்சாரு சரி யூடியூப் செஞ்சாரு இப்போ என்ன விட்டுட்டாரு அப்படி இப்படின்னு கதைக்கிறதும் நம்மளோட மக்களை பேர் தெரியும் தானே.
ம்
கதைக்கிறோக்கண்டே ஒரு கூட்டம் வந்து இருக்கும், எங்கன்னாலும் ஒரு
ஓ டீம் இருக்காது.
அது எப்பயும் டேய்
டீம் இருக்கும்.
ஒரு சந்திலையோ ம்
ஆசன், அது வந்து யூடியூப் த மட்டும் இல்லடா, ரியல் லைஃப்லேயே இருக்குது அது. நம்ம என்ன வேலைக்கு போனாலும் கூட, என்ன இடத்துக்கு போனாலும் சரி, அப்படி ஒன்று இருக்கு.
ரியல் லைஃப் மாதிரி.
என்ன லட்சம் அப்படித்தானே நம்ம தட்டி விடுறதுக்காக இருந்து கொண்டே இருக்கும் என்ன லட்சம் சொல்ல தேவையில்ல, விளங்கும்
அதுதான் அதுதான் தாண்டா கடைசியில வந்து வெளிநாடு போற கட்டத்துல இருந்தவர். அப்பயும் அவர் வந்து இப்போ இப்போ வீட்டாக்கள் இப்போ சொல்லுவாங்க வெளிநாடு போ தம்பி போ. அவங்களுக்கு இப்போ பெஸ்ட்டாக வந்து இப்போ அண்ணாடா அண்ணா அப்படி ஆரம்பிருந்து அவங்க யூடியூப் செஞ்சிருந்தா அந்த அனுபவத்தில் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆ சரி தம்பி இப்போ இந்த திறம்பிட்டு அடுத்த திறம் வந்துடுவான். ஆனால் பெஸ்ட்டாக அவர் வந்து குடும்பத்திலே பெஸ்ட்டாக வந்து ஆரம்பிக்கிறாரு. இந்த வெள்ளாவளியிலே வந்து பெஸ்ட்டாக ஆரம்பிக்கிறாரு,
ஓ உண்மையான
ஓ.
அந்த ஏரியாலே பெஸ்ட்டாக ஆரம்பிக்கிறேன். இப்போ நிறைய பேர் மக்கள் கதைப்பாங்க, வேறு வேறு விதமாக வந்து கதைப்பாங்க. அந்த கதையெல்லாம் தாங்கி கொண்டு மனசு உடையாம திருப்பி திருப்பி ஒவ்வொரு நாளும் எழுந்து எழுந்து ஓடி வந்து இப்போ இன்றைக்கு இந்த சக்ஸஸ் ஆயிருக்காரு. எங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு முன் உதாரணமா இருக்காரு. பாருங்க,
உண்மைதான் கட்டாயம்.
கண்டிப்பா.
நாங்க வந்து இன்றைக்கு சதி பண்ணா குடிக்கணும் கேக் வெட்டுறோம். கண்டிப்பா அவர் வரணும் வரணும் கண்டிப்பா கூட்டிட்டு ஏண்டா ம்
ஏன்னு சொன்னா மற்றது இன்னொரு விஷயம் என்ன நாசன் அண்ணா வந்து நான் யூடியூப் சேனல் தொடங்கும் போது என்ன இது தொடங்கும் போது இருந்து அண்ணா சொல்ற விஷயம் என்னடா தம்பி ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி ரன் பண்றா நல்லா
ஓ
ஓ.
சீராதானே ரெண்டு சொல்லி எனக்கிட்ட ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு அண்ணா சொல்லி சொல்லி நான் நான் அதை கணக்கில் எடுக்க இல்லை.
ஒ- ஒன்றரை வருஷத்துக்கு முதலே சொன்னேன் நான்.
ஏன்னு சொன்னா அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அதில்
பெஸ்ட்டாக வந்து சனு ஒரு சேனல் ஒன்று வச்சிருந்தேன். என்ன என்னது?
S T village family.
S T Village family.
ஆ S T village family. அப்போ அதில் வந்து வரக்கூடிய நான் பதுட அந்த திறமையை இப்போ இனங்கண்டு பார்த்துட்டு சொல்கிறான், தம்பி நீங்கள் கட்டாயம் ஒரு சேனல் ஒன்று தனியாக ஓப்பன் பண்ண தனியாக ஓப்பன் பண்ண ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி
ம்
ஓ
அவர் சொல்லி சொல்லியிருந்தேன். பிறகு திரும்ப சனுவும் அந்த சேனலை வந்து விட்டு போகிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒன்று வந்துட்டு பர்சனலாக வந்து நிறைய பிரச்சனை நடந்தது.
அண்ணா இது அது அந்த குடும்ப சூழ்நிலை குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலைக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தது.
அதான். ம்.
ஸோ அது வந்து இந்த சேனல் ஆரம்பிச்சு அண்ணாவுக்கு நான் இது வரைக்கும் சொல்லலை என்ன இப்படி ஆரம்பிச்சேன் ஏன்டா ஒன் கே சப்ஸ்கிரைபரில் சொல்லணும் பண்ணுறதுக்காக அண்ணா கூப்பிட்டு நான் சொல்ல நான் சொல்ல இல்லையே நான் சொல்லலை தானே
ம். இல்லை, நான் வீடியோ எல்லாம் பார்த்தேன். அதுக்கிட்ட வீடியோ பார்த்தேன். அதான் நீங்க சொல்லல.
இந்த சேனல் சும்மா ஆரம்பிச்சோம். அடிச்சு எல்லாம் சேர்ந்து அடிச்ச ஒரு பெஸ்ட் வீடியோக்கு டேய் வாடா வாடா நின்று விட்றா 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 வாடா வாடா. அவர் கொஞ்சம் தட்டிட்டு போறேன். டேய் பரத்தை எடுப்பேன் நான் நாளைக்கு எடுப்பேன்டா என்ன தட்டிட்டு போறேன். அடியெல்லாம் கொடுத்து தான் பெஸ்ட் அத்திவாரம் போட்டு வச்சுனாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் இந்த வீடு மேல கட்டுப்பட்டு போகுது.
இவ்வளோ குயிக்காக காட்டிட்டோம் என்ன.
பிரம்மாண்டமான ஒரு கோபுரமா மாறும்.
மாறணும்.
கட்டாயம் கட்டாயம் மாறும்.
கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட்டும் வேணும் என்ன.
இப்ப இல்லாட்டியும் ஒரு காலத்துல கட்டாயம் மாறும், மாற வைப்போம். என்ன பது.
ம் எல்லாரும் சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக மாறலாம்.
ஓ
அதான்
என்ன தனியாக வந்து முயற்சி செய்து மாறண்டா ஒரு நீண்ட காலத்தை எடுக்கும். இப்போ வந்து எல்லாரும் சப்போர்ட் இருந்தபடியாக தான் இந்த அளவுக்கு குயிக்காக ஒரு முப்பத்தொரு நாளில் ஒன் கே சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டு இருக்கிறோம்.
அதான்.
அதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க அப்படி என்று சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ளலாமா என்ன லட்சம் என்ன மாதிரி முடிச்சு கொள்வோமா?
ஓ.
ஓகே, எல்லாரும் டாட்டா சொல்லுவோமா? அதுக்கு முன்னால் உங்கள் வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான்
வரும்.
வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து ஃபோனுக்கு வந்து சேரும் என்ன. ஓகே, பாய் பாய்.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.